வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய செய்தி. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு வரும் 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 5000 ரொக்கப்பரிசு வழங்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை. நெட்டில் இந்த மாதிரி நிறைய நியூஸ் வரதான் செய்யும். ஸோ அதை நான் உங்கள்கிட்ட தெரியப்படுத்துகிறேன். இந்த ரொக்க பரிசோடு சேர்த்து 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு, வேட்டி மற்றும் சேலை ஆகியவும் பொங்கல் பரிசு தொகுப்பில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்திட்டத்தை செயல்படுத்த ஏறக்குறைய 10,000 கோடி நிதி தேவைப்படும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை முதலமைச்சர் தீபாவளி பண்டிகையின் போது வெளியிடலாம் என தலைமைச் செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. யாராருக்கு கிடைக்கலாம் அப்படின்னா, பொங்கல் பரிசு தொகுப்பு அரிசி மற்றும் சர்க்கரை ரேஷன் அட்டை வைத்திருப்போர் அனைவருக்கும் கிடைக்கும். இருப்பினும் அடையாளத்திற்காக மட்டுமே அட்டை வைத்திருப்பவர்களுக்கு ரொக்கப்பரிசு வழங்கப்பட வாய்ப்பில்லை. கடந்த காலங்களில் பின்பற்றப்பட்ட நடைமுறையின்படி மத்திய மாநில அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவன ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர் மற்றும் சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு இந்த ஆண்டு ரொக்கப்பரிசு வழங்கப்படாமல் மற்றவர்களுக்கு மட்டும் வழங்கப்படலாம். கடந்த ஆண்டு நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி அரசு ரொக்கப்பரிசு வழங்குவதை தவிர்த்தது எதிர்க்கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் கடும் விமர்சனத்தை உருவாக்கியது. இந்த நிலையில் தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் ரொக்கப்பரிசுடன் கூடிய இந்த அறிவிப்பு வெளியாவது வாக்குகளை கவரும் ஒரு அரசியல் நடவடிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இந்த திட்டம் தமிழக மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெறும் என்பதில் சந்தேகமில்லை. ஸோ எலெக்ஷன் வருது. ஸோ அதனால் கட்டாயம் கொடுப்பாங்க, கொடுக்காம இருக்க மாட்டாங்க. 1000 ரூபாவாக இருக்கலாம், 2000 ரூபா இருக்கலாம், 2500 இருக்கலாம், 5000 ரூபா இருக்கலாம். அது கேரண்டி கிடையாது. பட் மினிமம் 1000 ரூபாவாட்டும் கொடுப்பாங்க. இபிஎஸ் அவர்கள் 2500 கொடுக்கும்போது 5000 கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மேபி இந்த வாட்டி எலெக்ஷனில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறக்காக 5000 ரூபா கொடுக்கலாம், அதுக்கு கம்மியாகவும் கொடுக்கலாம். பட் 1000 ரூபா அப்படிங்கிறது ஒரு உண்மை, எதிர்பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு அதை பற்றின அதிகாரப்பூர்வம் எந்த தகவலுமே இல்லை, கொடுப்பாங்களா இல்லை எதுவுமே இல்லை. ஸோ அதிகாரப்பூர்வமாக கவர்மெண்ட் சொல்லும்போது நான் உங்கள்கிட்ட தெரியப்படுத்துகிறேன்.